ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை பாதுகாக்கும் பொறுப்பை அந்நாட்டின் எஸ்பிபி எனப்படும் பிரசிடென்ஷியல் செக்யூரிட்டி சர்வீஸ் ஏற்றுள்ளது. அதிபர் புட்டினை பாதுகாக்க வேண்டி எந்த எல்லைக்கும் செல்ல தயங்காத எஸ்பிபியின் பாதுகாப்பு அதிகாரிகள் சில சமயங்களில் சொந்த மக்களிடமே கூட முரட்டுத்தனமாக நடந்து கொண்ட நிகழ்வுகளும் உண்டு. அப்படி ஒரு நிகழ்வுதான் இது. சமீபத்தில் Vladimir Putin ஒரு பொது நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக பாதுகாப்பு அதிகாரிகள் புடைசூழ ரெட் ஸ்கொயரில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் திடீரென புட்டினை நெருங்கி அவருடன் பேசிக்கொண்டு நடந்து வர முற்பட்டார். ஆனால் பாதுகாப்பு அதிகாரிகள் அடுத்த நொடியே அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரை முரட்டுத்தனமாக பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள். பாதுகாப்பு அதிகாரிகளின் இந்த செயலை புட்டின் சற்றும் ரசிக்கவில்லை. இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற வீரர்கள் ரஷ்ய சமூகத்தில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளனர். மேலும் புட்டின் அவர்களின் சேவை மற்றும் தியாகத்தை பலமுறை பாராட்டி புகழ்ந்துள்ளார். எனவே பாதுகாப்பு அதிகாரிகளை கடிந்து கொண்ட புட்டின் உடனே நின்று அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரை அருகே அழைத்து பின்னர் அவருடன் உரையாடி கொண்டே நடந்து போனார். Vladimir Putin ரஷ்ய மக்களின் மனம் கவர்ந்த ஜனாதிபதியாக தொடர்ந்து நிலைத்திருக்க இது போன்ற அவரது அன்பான அணுகுமுறைகளும் ஒரு காரணம்.